இந்த உலகத்தில். இந்த மாய வலையை தவத்தால் தான் அறுக்க முடியும். தவம் செய்வரே தன் கருமம் செய்வார். அப்போ தவம் பண்ணுறவங்களால தான் இந்த கர்மங்களை நீக்கி நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போக முடியும். அதனால் என்ன சொல்கிறாங்க, பல வினை இறக்கவும். நமக்குள்ளே எவ்வளோ வினை இருக்குன்னா எவ்வளோ வினை இருக்குது. சாப்பிட்டதுனால வந்த தோஷம் இருக்குது, தூங்குனதுனால வந்த தோஷம் இருக்குது, அப்புறம் உலகில் நம்ம பண்ண பாவங்கள் புண்ணியங்கள் இருக்குது. இது போல் எவ்வளோ வினைகள் இருக்குது. அப்போ அந்த பல வினையை இறக்கவும். எப்படி இறப்ப?
சமாதியில இருந்து கூட அந்த கர்ம வினையெல்லாம் போகும்.
ஆ போவோம்.
அதுக்கு தான்.
ஆ உனக்கு சமாதி கை கூட வைக்கிறதே அதுக்கு தான். சரி வினையை இறக்கு அப்படின்னு சொல்லி அந்த பல வினையை இறக்கி சுழிமுனை துறந்து அங்கு பழகி வருவதே சமாதி. பல வினை இறக்கவும் சுழிமுனை திறக்கவும் அங்கு பழகி வருவதே சமாதி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுழிமுனை ஏன் திறக்கிறோம்னா நம்ம வினையை இறக்கிறதுக்கு தான் திறக்கிறோம். அப்போ இது இதுக்கு ரூட் எதுன்னா தவம் தான், வேறு எதுவும் ரூட் இல்லையே. இப்போ நம்ம வினையை யார் தீர்த்து விடுவா? யாராலையும் தீர்க்க முடியாதுல்ல. அப்படியே தீர்த்தா கூட அப்பா போல மகன்கள் தான் தீர்க்க முடியும். ஆனால் அவங்களும் இனிமேல் நீ வினையை செய்ய மாட்டியா அப்படின்னு ஆராய்ச்சிலாம் பண்ணி தான் அதை ச சரி பண்ணி விடுவாங்க. அதனால் இந்த வினைகளை வந்து தீர்க்கிறது தான் நம்ம இந்த பயிற்சி. ஆனால் தவம் செஞ்சிட்டின்னா எந்த மகானாக இருந்தாலும் உனக்கு செவி சாட்சி ஆகணும், அவர்கள் உனக்கு உதவி பண்ணி ஆகணும். அது பரம்பொருளோட ஆர்டர். தவம் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அயன் மால் அவங்களே வந்து பணிவிடை செய்வாங்க இந்த தவம் பண்ணுறவங்களுக்கு. அப்படி ஒரு ஆர்டர் தான் இந்த தவம். அப்போ இந்த தவத்தை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நேசிக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம எடுத்து செய்கிறோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து அந்த ஆற்றல் கிடைக்கும். ரெண்டாவது, மகான்கள் விட மாட்டாங்க. எந்த சூழலாக இருந்தாலும் நம்மளை மட்டும் சேவ் பண்ணிக்கிட்டு கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது இந்த கெட்ட பழக்கங்களும் இந்த எழுந்திரிச்சு கரெக்டான நேரங்களில் தவம் பண்ணுவது தான் நம்மளோட வேலை. அதுதான் இந்த வித்தை.